Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்னால் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். தோலை இதே போல் சீவி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, தோல் எல்லாமே எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கை இதே போல் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பக்கத்தை எடுத்து மூணாக கட் பண்ணி மறுபடியும் ஒன்றா வச்சு இதே போலவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக கட் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நீங்கள் லேஸாக வேணும்னா இன்னும் சைஸ் வந்து சின்னதாக போட்டுக்கலாம். நான் இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்து தண்ணியில் சேர்த்துக்கிட்டேன். இதே போலவே மீதி இருக்க உருளைக்கிழங்கையும் இதே போல் நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கை அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். லைட்டாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நிறைய உப்பு சேர்க்க தேவை கிடையாது, தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை ஆன பிறகு இதே போல் ஒரு காட்டன் துணியில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகணும். அதனால் இதே போல் ட்ரை ஆக்கிட்டு மறுபடியும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஆல்ரெடி நான் அடுப்பில் வந்து எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், காஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே மிளகாத்தூளும் சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கை இது உள்ளார சேர்த்து நல்லாவே பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப ஹையில் வச்சோம்னா கருகி போயிடும், உள்ளே வேகாமையே இருக்கும். பாருங்கள், இதே போல் பொன்னிறமாக ஆன உடனே எடுத்துடலாம். எண்ணெய் வைக்கிறப்பவே வந்து கடாயில் பாதி அளவு வைங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க. லைட்டாக ஈரத்தன்மை இருக்கிறதால மேலே பொங்கி வருது எண்ணெய். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க உப்பையும் மிளகாத்தூளையும் மேலே தூவி சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.